அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல விருப்பங்கள் எல்லாம் வந்து இருக்கும். இது ஒன்று மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா பரவாயில்லையே, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவனே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம எத்தனையோ வந்து வழிபாடு மற்றும் பரிகாரங்களெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் அது வந்து பலன் கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கர்ம வினைகள் காரணமாகவும் ஜாதக ரீதியாக சில கிரக சூழ்நிலைகள் நமக்கு சரியில்லாமல் இருக்குது, சாதகம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் ஒரு சில நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரங்களில் நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது மாதம் ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும், நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதையும் தாண்டி சில சகோதரிகளுக்கு பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வந்து காரணம் இருக்குது. அதுக்கான பதிவு வந்து நான் மிக விரைவில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து வந்து அபிஜித் நட்சத்திரத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது வந்து கிடைக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை காட்டிலும் இன்றைக்கி வரது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பல சேர்க்கைகளோடு வருது. ஒரே நாளில் இவ்வளவு சிறப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 23ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். மேலும் இந்த நாளில் நமக்கு வரலட்சுமி விரதம் வந்து இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி திருவோண நட்சத்திரமும் வந்து இருக்குங்க. அதாவது மகாலட்சுமி தாயாரின் கணவரான பெருமாளுடைய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆடி வெள்ளி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது பௌர்ணமியை வந்து சொல்லலாம். அடுத்தது சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி லைன் கேட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 888 அது ஓப்பன் ஆகி கூட ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய எண்ணங்களை டைரெக்டாகவே இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நம்மளால் கொண்டு செல்ல முடியும். எந்த ஒரு தடைகளும் இருக்காது. ஃப்ரீக்குவென்சி லெவல் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இத்தனை சிறப்புகளும் வந்து இந்த நாளில் இருக்குது. ஏற்கனவே இந்த லைன் கேட் போர்ட்டல் பற்றி நம்மளுடைய சேனலில் 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது வந்து காலையில் 8 மணி 8 நிமிஷம், இல்லைன்னா காலையில் 8 மணிலேருந்து 8 மணி 59 நிமிஷம். அந்த டைமை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நைட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இதே டைமிங்க அப்படின்னு சொல்லி 2 எளிமையான மெத்தட் குறித்து சொல்லியிருப்பேன். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பார்த்து உங்களுடைய விருப்பங்களை வந்துட்டு நீங்கள் அந்த டைமில் நிறைவேற்றிக்கோங்க. அதுக்கும் முன்னாடி நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கக்கூடிய மதியம் 2:16 2:40 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி யாரும் பெரும்பாலும் அசைவம் வந்து செய்ய மாட்டீங்க, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படிங்கும்போது நீங்களும் வந்துட்டு இதைய செய்யலாம். மேலும் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆடி வெள்ளி தோறும் கல்லுப்பு வச்சு பரிகாரங்கள் வந்து தொடர்ந்து 2 ஆண்டுகளாக வந்து கொடுத்துட்ருக்குறேன். அதன்படி பார்க்கும்போதும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை ஆஃபீஸில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஸ்கூலில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் எப்படி இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க கையில் ஏலக்காய் வச்சுட்டு செய்யுங்கன்னு சொல்லியும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்க் வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து வேலையில் இருக்கிறவங்க அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னால் தான் உங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து பொருத்தமாக இருக்குமோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அதுக்காக தான் அபிஜித் நட்சத்திரத்தப்போ என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத குறித்து நான் தொடர்ந்து வந்து பதிவுகள் போட்டுட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உங்களுக்கு மருதாணி இலை இருக்குது இல்லையா, அந்த மருதாணி இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் இந்த நேரத்தில் கையில் வச்சுட்டு கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னாடியே நான் இந்த மருதாணி இலையை கையில் வச்சுட்டு வேண்டுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஏன்னா எல்லாருக்கும் இந்த மருதாணி இலை கிடைக்குமான்னு தெரில. ஒரு வேளை கிடைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவீங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்லியிருந்தேன். அதனால் நீங்கள் மருதாணி இலை கிடச்சிச்சின்னா அதையும் வந்து பயன்படுத்துங்க, ஏலக்காயை பயன்படுத்துங்க. இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பு எடுத்துக்கிறதுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி வரலட்சுமி நோன்புக்கு கல்லுப்பும் கூட நான் வாங்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையால் எடுங்க, ரைட் ஹேண்டால் எடுங்க. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போது உங்கள் வலது கையில் இருக்கிறத கொஞ்சம் இடது கைக்கும் கொட்டிக்கோங்க. அதாவது நிறைய உப்பு நீங்கள் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, இந்த கையில் கொஞ்சம் இந்த கையில் கொஞ்சம் அந்த மாதிரி வந்து கொட்டிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தோடு நம்மளால் வந்து கனெக்ட் ஆக முடியும். அதனால் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு உட்காந்துக்கிறது இன்னும் சிறப்பு. அதனால் பாயோ பெட்ஷீட்டோ ஏதாவது ஒன்று விரித்து கூட அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க.
முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கையிலையும் கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதனால் அழுத்தம் கொடுத்து பிடிச்சு உங்களுடைய ரெண்டு தொடையிலையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஏதாவது ஒரு ஒரு கோரிக்கையாக நம்ம கேட்கும்போது தான் கண்டிப்பாக வந்து அது நடக்கும். அதனால் எது நடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, சீக்கிரமாக எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். இல்லைன்னா அது நடக்கணும்னு சொல்லி வாய் விட்டோ மனசுக்குள்ளாரையோ வந்துட்டு சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் பணம் பிறந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா 5 லட்சம் பணம் வேண்டும் வேண்டும்னு ஒரு சாண்டிங் மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். மொத்தத்தில் இந்த இடத்துல கடனோ நோயோ இந்த மாதிரிலாம் எதையும் நீங்கள் யூஸ் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதனால் பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதனால் வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக. இந்த ஒரு வரி மந்திரம் எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வந்து இருக்குது. அதனால் அவரையும் மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளாக இருக்கிறனால அவங்களையும் இணைக்கும் விதமாக தான் இந்த மந்திரம் வந்து இருக்கும். நம்மளுடைய சேனலில் அடிக்கடி இந்த மந்திரம் குறித்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இது வாழ்க்கையவே மாற்றி ஒரு அற்புதமான மந்திரம்னு வந்து சொல்லலாம். அதை வந்து நீங்கள் கையில் கல்லுப்பு வச்சுக்கிட்டு இந்த 24 நிமிஷமும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த 24 நிமிஷமும் மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. பீரியட்ஸில் இருக்கிறவங்க அவங்க எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகின மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் இல்லாதவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்துட்டு சொல்லுங்கள், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்படி 24 நிமிஷமும் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிற இந்த கல்லுப்பை நீங்கள் கொண்டு போயிட்டு கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க பாருங்கள், அந்த கல்லுப்போட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தினந்தோறும் அதை நம்ம கலந்து உணவோடு சாப்பிடும்போது நம்ம உடலுக்கும் வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து கிடைக்கும். நம்மளுடைய விருப்பங்களும் வந்து நிறைவேறும். அபிஜித் நட்சத்திரம் குறித்து தொடர்ந்து ஒரு 3 பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். அதில் முதலாவது மருதாணி இலையை வச்சு செய்கிறது, ரெண்டாவது ஏலக்காயை வச்சு செய்கிறது, இது பார்த்திங்கன்னா கல்லுப்பு வச்சு செய்கிறது. இந்த 3ல் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மூணையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு ஒரே நேரத்திலே பண்ணாதீங்க. ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.